உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பிரபல நாட்டுப்புற பாடகியான அஞ்சல் ராகவானி அவர்கள் நேற்று மர்மமான முறையில் இறந்திருந்த விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசி பகுதியை சேர்ந்தவங்க தான் அஞ்சல் ராகவானி. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நாட்டுப்புற பாடல்கள் மேலே ரொம்பவே ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கு. அண்ட் அதனாலேயே சின்ன வயசுலேருந்து நிறைய மேடைகளில் பாடியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முக்கியமான இடங்கள்ல எல்லாத்துலேயுமே இவங்க நாட்டுப்புற பாடல்கள் மேடை ஏறி பாடியிருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டம் இருந்திருக்கு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் அவங்க சடலமாக கண்டெடுக்கப்பட்ட விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. இவங்களோட பாடியை கண்டெடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க விசாரணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பாட போன இடத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சா, அதன் மூலியமா இவங்களுக்கு ஏதாவது தாக்குதல் நடந்திருக்கா, இல்லை இவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, காதல் தொடர்பான விஷயங்களா அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நேரத்தில் அஞ்சல் ராகவானி அவர்களோட சகோதரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் தங்கச்சிக்கு வெளியே எதிரிகள் அப்படின்னு பெரும்பாலும் கிடையாது, நிறைய ரசிகர்கள் மட்டும்தான் இருக்காங்க, ரொம்பவே அமைதியான பொண்ணு. அவருக்கு சமீபத்தில் பிரச்சனை அப்படின்னா அவங்க கணவரோட மட்டும்தான். அவங்க கணவருக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருந்துச்சு. அதனாலேயே என் தங்கச்சிக்கும் அவர் கணவருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில நேற்று சண்டை பெருசாகும் போது தான் அவர் தான் என் தங்கச்சி ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட கணவரை சந்தேகப்பட்டு அஞ்சல் ராகவானியோட பிரதர் சொல்லியிருந்தாரு. ராகவானி அவரோட பிரதர் சொன்னதை தொடர்ந்து இப்போ அவங்களோட ஹஸ்பண்ட்டை விசாரணை போய்கிட்டு இருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்திலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. பிரபல நாட்டுப்புற பாடகியான அஞ்சல் ராகவானி அவர்களோட இறப்பு அந்த ஏரியா பகுதி மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் செய்யாறு பாலு அவர்கள் ராஜலட்சுமி அவர்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாடகி ராஜலட்சுமி அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோல அவங்க ஜீன்ஸ் பேண்ட் மற்றும் டிஷர்ட் இது போட்டிருந்தாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ரொம்பவே தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காசு பணம் வந்ததும் ஆடுறியா, உனக்கு இங்கிலீஷ் சரியா பேச தெரியல, நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்க, சேலை தானே கட்டுவீங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னு அவங்கள ரொம்பவே தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் ராஜலட்சுமி மறுபடியும் டிஷர்ட்டில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் ஆடை அப்படிங்கிறது என்னோட விருப்பம், நான் என்ன வேணால் போடுவேன், எனக்கு என்ன போடணும்னு தோணுதோ அதை தான் நான் போடுவேன். அண்ட் என் இங்கிலீஷை பற்றி நிறைய பேர் தப்பாக சொன்னீங்க, அட்லீஸ்ட் நான் ட்ரை பண்ணுறேன், இதுக்கப்புறம் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு பதிலடி கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு செய்யாறு பாலு அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ராஜலட்சுமி போன்ற ஒரு கலைஞர் இந்த மாதிரியான கமெண்ட்டை பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தோன்ற விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க. நாட்டுப்புற பாடகியாக இருந்தவங்க இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களோட விடாமுயற்சி மட்டும்தான் காரணம். அப்படி முன்னேறி போனவங்க முகம் தெரியாத யாரோ ஒரு நபர்கள் அவங்களோட வளர்ச்சிக்கு தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அதுக்கெல்லாம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு வார்த்தைகளில் பதில் சொல்கிறது அப்படிங்கிறது அவசியம் இல்லாதது. அதை பார்த்தோன்னே எனக்கு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. கிராமத்தில் சாதாரண நாட்டுப்புற பாடகியாக இருந்தவங்க இன்னைக்கு சினிமாவில் பின்னணி பாடகியாக வளர்ந்து வந்திருக்காங்க. அதுக்கு அவங்க விடாமுயற்சி மட்டும்தான் காரணம். தொடர்ந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. செய்யாறு பாலு அவர்களோட கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.